ஆன்மீக ஐதீகங்கள் கல்யாண விரதம். நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் கல்யாண விரதத்தின் தத்துவங்கள் மற்றும் பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். பங்குனி மாத பௌர்ணமி அன்று உத்திரம் நட்சத்திரம் சேர்ந்து வரும் பங்குனி உத்திர நாளில் பல தெய்வங்களின் திருமணம் நடைபெற்றதால் பங்குனி உத்திர நாள் கல்யாண விரத நாள் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ பரமேஸ்வரன் ஆனவர் ஸ்ரீ மீனாட்சி தேவியை மணந்து கொண்டு மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரராக தரிசனம் கொடுத்ததும் இதே நாளில்தான் என்று கூறப்படுகிறது. இதனை போற்றும் விதமாக மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் பங்குனி உத்திர பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் ஸ்ரீ பரமேஸ்வரன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக மணக்கோலத்தில் காட்சி கொடுத்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாள்தானாம். சிவபெருமானின் தவத்தை கலைத்த மன்மதனை ஈசன் எரித்து சாம்பலாக்க ரதிதேவி மன்மதனை உயிர்ப்பித்து தருமாறு ஈசனிடம் வேண்டி நிற்கிறாள். மனமிறங்கிய ஈசன் ரதியின் கண்களுக்கு மட்டும் தெரியும்படி மன்மதனை உயிர்ப்பித்துக் கொடுத்த நிகழ்வு நடைபெற்றதும் ஒரு பங்குனி உத்திரத்தன்றுதான் என்று கூறப்படுகிறது. மேலும் சந்திர பகவான் ரோஹிணி உட்பட இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மணமுடித்ததும் இதே நாளில்தான் என கூறப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய திருநாட்களில் பங்குனி உத்திரம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை உபதேசித்த நாளும் தேவேந்திரனின் மகளான தெய்வானையை மணமுடித்ததும் ஒரு பங்குனி உத்திர நாளில்தான் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, குறிப்பாக பங்குனி உத்திரத்தன்றுதான் வள்ளியும் அவதரித்தாள் என்று கூறப்படுகிறது. காஞ்சி காமாட்சியம்மன் ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் மாங்கல்யம் மாற்றுவது மட்டுமல்லாமல் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. sivan, பார்வதி, முருகன், தெய்வானை, ஸ்ரீராமன், சீதாதேவி, பிரம்மா, சரஸ்வதி உள்ளிட்ட பல தெய்வங்களின் திருமணங்கள் நிகழ்ந்த பங்குனி உத்திர நாளில் கன்னிகள் விரதம் இருந்து அருகில் உள்ள ஆலயங்களில் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கும் தெய்வங்களை தரிசித்து நீர்மோரளித்தல், தண்ணீர் பந்தல் அமைத்துக் கொடுத்தல் போன்றவற்றை செய்தால் திருமண தோஷம் மற்றும் பாவம் நீங்குவதுடன் நல்ல திருமண வாழ்க்கையும் கைகூடும் என்பதோடு நல்ல கணவர் கிடைத்து இனிமையான வாழ்வு அமையும் என்றும் பிரிந்திருக்கும் தம்பதிகளும் ஒன்று சேர்வார்கள் என்று கூறப்படுகிறது.
நேயர்களே, இந்த பங்குனி உத்திர பெருநாளில் முக்கண்ணனும் பார்வதி தேவியும் ஐக்கிய ஸ்வரூபமாக திருவிளக்கு தீப ஒளியில் எழுந்தருள்வதாக ஐதீகம் என்பதால் கோவில்களிலும் இல்லங்களிலும் பெண்கள் தீபமேற்றி வழிபட்டால் திருமணம் கைகூடுவதோடு மாங்கல்ய பாக்கியம் நிறைந்திருக்கும் என்று கூறப்படுகிறது. நாமும் இந்த பங்குனி உத்திர நாளில் இல்லங்களிலும் கோவில்களிலும் தீபமேற்றி வழிபடுவோம், வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். கல்யாண விரதம்.